அன்பார்ந்த எனது தமிழீழ சொந்தங்களுக்கு உங்கள் வீட்டு பிள்ளை டெல்டாக்காரர் டெல்டா புயல் துறை ராஜேந்திரன் அதாவது இன்னைக்கு வந்து புயல் அடிக்கும்னு சொல்லியிருக்காங்க புயல் வர சொல்கிறாங்க மழை பெரிய அளவு பெய்யும்னு சொல்கிறாங்க என்ன நடந்தாலும் நடக்கட்டும் தானேங்கிற புயல் வந்துச்சு கலைஞர் நீஞ்சி பார்த்தோம் அடுத்தது நானேங்கிற புயல் வந்துச்சு நடுங்கிட்டே பார்த்தோம் அப்புறம் கஜாங்கிற புயல் வந்துச்சு ரெண்டு கண்ணு கலங்க பார்த்தோம் அப்புறம் கொரோனாங்கிற பெரிய நோய் வந்துச்சு குட பார்த்தோம் இதெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சுட்டோம் இதெல்லாம் ஜெயிச்சிட்டோம் நம்ம இப்போ வந்து டிப்பா புயல்னு ஒரு புயல் எத்தனையோ புயலே எவ்வளவு பெரிய நோயெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம் இந்த டிப்பா புயலுங்கிற சர்வசாதாரமான புயல் தான் நீங்க பயப்படக்கூடாது மனுஷன் பயந்தாலே பாதி ஏமாந்துருக்கணும் அதாவது இரண்டு அரண்டவனுக்கு இரண்டு பேய தெரியுமா பயந்து என்ன செய்ய ஒன்றும் பண்ண முடியாது யாரும் தப்பிச்சு ஓட முடியாது எங்கேயும் அதனால பயங்கரத்தை தூக்கி எட்டி போட்டுருங்க அது ஒரு நோய் பயங்கரது எந்த மனிதன்ட்டே இருக்க கூடாது நம்ம பயந்து என்ன ஆகும் போகுது நத்திங் ஒன்னும் கிடையாது இல்லை அதனால பயங்கரத்தை தூக்கி ஓரமாக போட்டு திக்வா போயிட்டு வந்தா என்ன எது மானமே இடிஞ்சு கீழே இருந்தாதான்னா நம்ம இங்கே வந்துட்டோம் எதையும் கொண்டுகிட்டு வரல நம்ம வரும்போது போகும்போதும் ஒன்றையும் கொண்டுக்கிட்டு போகக்கூடில்ல அதனால அந்த பயங்கிறது இடையில வர ஒரு நோய் அதாவது ஜோரம் ரூபா மாதிரி இது ஒரு பயங்கிறது ஒரு நோய் இந்த பயத்தை எல்லோருமே விட்டுருந்தார் இது நிறைய பேருக்கு வாழ்க்கையில் வந்து கஷ்டத்தை கொடுக்கும் இந்த பயம் எதையுமே செய்யக்கூடாது அதனால் பயங்கரத்தை திக்கி எட்டி போட்டு டிக்வா புயல் வந்தேன்னா வானமே எரிஞ்சு வந்தாங்கன்னா நம்ம எதுவும் தப்பிச்சு எங்கேயும் ஓட முடியாது அதனால் முழு துணிச்சலோடு இருங்க என்ன வேணாலும் நடக்கட்டும் என்ன நடந்தாலும் நடக்கட்டும் எது நடந்தாலும் நடக்கட்டும் நம்ம எதையும் கொண்டுகிட்டு வரல எதையும் எடுத்துக்கிட்டு போகிறதும் இல்லை நம்மளை யாரும் உடம்போகிறதும் இல்லை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதனால் எதுக்குமே பயப்படாமல் துணிச்சலோடு இருங்க என்ன வேணாலும் நடக்கட்டும் வாழ்க தமிழகம் விவசாயம் வாழ்க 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 வணக்கம்